Idli, dosa, puri, chapati எல்லாத்துக்கும் சூப்பரான ஒரு சைட் டிஷ் thakkali kurma. எப்படி சொல்லலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான thakkali kurma தாங்க பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் வந்து அரை கப்பு தேங்காய் பீசஸ் சேர்த்துக்கிட்டேன். அதோட 2 பச்சை மிளகாவையும் காரத்துக்கு சேர்த்துக்கலாம். அதோட ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பையும் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு ஒரு 7-8 முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கலாம். அப்படி முந்திரி பருப்பு இல்லாட்டிக்கு உடச்சக்கடலை சேர்த்துக்கோங்க ஒரு ஸ்பூனு. சேர்த்துட்டு இதுக்கு வந்து ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்சியில் ஃபைன் பேஸ்ட்டாக எவ்வளோக்கு எவ்வளோ ஃபைனாக அரைக்க முடியுமோ அவ்வளோ ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா அரைச்சாச்சு. இப்போ அரைச்சிட்டு இது ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் இந்த குருமாவுக்கு வந்து சாம்பார் வெங்காயம் இருக்கு இல்லையா, இதை வச்சு செஞ்சால் சூப்பராக இருக்குங்க. ஒரு 12லேருந்து 13 சாம்பார் வெங்காயத்தை இது மாதிரி நீட்டாக வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதோட ஃப்ரைங் பேனோ கடாயை எடுத்துக்கிட்டு ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாயிட்ட பின்னாடி என்னென்ன சேர்க்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் சூடாயிட்ட பின்னாடி ஒரு பட்டை, ஒரு 1/4 ஸ்பூன் வந்து சோம்பு, அதோட ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு 7-8 மிளகையும் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புல சூப்பராக இருக்கும். அதோட சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, சாம்பார் வெங்காயம், இதை கட் போட்டுட்டு அதோட கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு 4லேருந்து 5 பூண்டை வந்து நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த பூண்டை இது மாதிரி தட்டி சேர்க்க உடனே. அப்படி பூண்டு அப்படி தட்டி சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும், நல்லா ப்ரௌன் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த குருமா பார்க்கவும் சாப்பிடவும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன். ஃப்ரீ டைம் இருக்குன்னு செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதெல்லாம் நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சா? இப்போ வந்து ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளியை வந்து இது மாதிரி கட் பண்ணிவிட்டு இது மாதிரி சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி நல்லா சேர்ந்தாப்பில் ஒன்றா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இதை இந்த தக்காளி வெங்காயம் சீக்கிரம் வந்து வேகிறதுக்கு வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுக்கலாம். இந்த குருமாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுட்டு இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் இது மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது வதக்கி விட்டுட்ட பின்னாடி ஒரு மூடி போட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. மூடி போட்டுட்டு விட்டுட்ட பின்னாடி நல்லா வந்து ஓரளவுக்கு குக் ஆயிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்மளுக்கு என்னென்ன மசாலாஸ் போடலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து சில்லி பவுடர், வெறும் காரப்பொடி இருக்கும் இல்லையா வீட்டில், சில்லி பவுடர். அதோட ஒரு ஸ்பூன் வந்து மல்லிப்பொடி, ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இதெல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா வந்து இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா வந்து ஒரு நிமிஷத்துக்கு இது மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு இப்போ நம்மளுக்கு இந்த குருமாவுக்கு எவ்வளோ வந்து தண்ணி தேவையோ அதுக்கு ஏற்றாப்புல தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இன்றைக்கி வந்து நான் குருமாவுக்கு வந்து 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். 2 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதை கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு மறுபடியும் நம்ம மூடி போட்டுட்டு இந்த தண்ணி மசாலாலாம் சேர்ந்து ஒன்றா கொதிக்கணும் இல்லையா? ஸோ மூடி போட்டுட்டு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா பாயில் ஆகிட்டு வரட்டும். இந்த பச்சை வடைலாம் போயிட்டு நல்லா வந்து குக் ஆகி வந்துட்ட பின்னாடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணிட்ட பின்னாடி இப்போ அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த தேங்காய் முந்திரி எல்லாம் சேர்ந்த பேஸ்ட்டு அதையும் இதோட சேர்த்துட்டு அதோட மிக்சி ஜாரையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசிட்டு இதோட சேர்த்துக்கோங்க. அலசி தண்ணி ஊற்றி சேர்த்துட்டு ஒன்றா வந்து ஒரு மறுபடியும் ஒரு 3 நிமிஷத்துக்கு இது குக் ஆகட்டும். இந்த வந்து முந்திரி தேங்காய் பேஸ்டெல்லாம் சேர்ந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்தில் சூப்பராக குக் ஆயிருங்க. ரொம்ப ரொம்ப அருமையான சுவையான டேஸ்டியான குருமா ரெசிபி ரெடி ஆயிரும். வீட்டை அப்படியே கம கமன்னு மணக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் உள்ளவங்க எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதோட கொத்தமல்லியை போட்டு இறக்கணுமா சுவையான குருமா ரெசிபி ரெடி ஆயிருச்சு. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.